வணக்கம்ங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துட்ருக்கோம். குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த மேட்ரிமோனி ஆரம்பிச்சுங்க கிட்டத்தட்ட 16 வருஷமாக நடந்துகிட்ருக்குதுங்க. அந்த ஆண்டவன் முருகன் அருளால் இந்த 16 வருஷ காலகட்டங்க நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சு நிறைய சுபிட்சமாக இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கொங்கு வெள்ளாளரை சேர்ந்த அனைத்து நண்பர்களுமே எனக்கு ஜாதகம் ஃபோட்டோ எல்லாமே அனுப்பிச்சி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்க அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்க கொங்கு வெள்ளாளர் சமுதாயம் எங்கெங்கே இருக்கோ அத்தனை பேருமே எனக்கு ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டா அனுப்பிச்சி விட்றாங்க. அது இல்லாமல் நண்பர் மூலியமாகவே எனக்கு ஜாதகம் நிறைய அனுப்பிச்சி விட்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கல்யாணம் பண்ணி வச்சோம்னா கல்யாணத்துக்கு வரவங்க யார் முடிச்சு வச்சாங்க, எப்படி எந்த மேட்ரிமோனியில் முடிச்சாங்க கேட்குறாங்க இல்லைங்களா? அந்த அடிப்படை இதை கேட்டுட்டு எனக்கு நிறையா அது மாதிரி எல்லாம் எனக்கு என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் அனுப்பிச்சி விட்றாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாதகம் நிறையா வந்துகிட்டு இருக்கானே, நிறைய சுபகாரியங்கள் முடிகிறனாலைங்க அந்த முருகன் அருளாலும் அந்த ஆண்டவன் அருளாலும் நிறையா பேர் சுபிட்சமாக இருக்காங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரேன்னு பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க 9095942631ங்க. இன்னொரு நம்பர் 9788338015. ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டா அனுப்பிச்சி விட்டோன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டோன்னா அடுத்த நிமிஷம் லிங்க் ஐடி நம்பர் கொடுத்தா நீங்கள் வீட்டில் இருந்த மணிக்கே பார்த்துக்கலாம். உங்கள் பொண்ணு என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, என்ன கான்செப்டில் பார்க்குறீங்க அப்படிங்கிறது இது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பையனும் என்ன படிச்சிருக்காரு, என்ன கான்செப்டில் இருக்காரு, எப்படி பொண்ணு பார்க்கணும் அப்படின்னு ஒரு கான்செப்ட் ரெண்டு பக்கமே இருக்குங்க. அந்த கான்செப்ட்டுக்கு தகுந்த மாதிரியே நம்ம ஜாதகம் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஆஃபீஸ் ஒட்டன்சத்திரத்தில் இருக்குது. தூரமாக நம்ம எப்படி ஒட்டன்சத்திரத்தில் பதிவுன்னு நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை. ஒட்டன்சத்திரத்தில் இருந்தாலுமே தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கொங்கு சேர்ந்த அனைத்து பேருமே எனக்கு அனுப்பிச்சி விட்டுறாங்க. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் ஒட்டன்சத்திரமுங்க, அதே மாதிரி இங்கிட்டு மூலனூர், வெள்ளை கோயில், முத்தூருங்க, ஈரோடுங்க, அதே மாதிரி பவானிங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம், அதே மாதிரி கோபிங்க, அதே மாதிரி திருப்பூருங்க, பல்லடம், கோயம்புத்தூருங்க, மேட்டுப்பாளையம், மேட்டூருங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம், குடிமங்கலம், இங்கிட்ட எடுத்துக்கிட்டிங்கன்னா வேலாயுதம்பாளையம், நாமக்கல், சேலம், சங்ககிரி, பெருந்துறைங்க, அதே மாதிரி திருச்செங்கோடுங்க. இந்த மாதிரி எல்லா ஏரியாவிலேருந்துமே எல்லா ஊருகள்லேருந்துமே எனக்கு ஜாதகம் ஃபோட்டோ எல்லாமே அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா பேர் சுபகாரியங்கள் முடியறனாலைங்க அந்த ஆண்டவன் அருளாலும் நிறையா நம்பிக்கையோடு அனுப்பிச்சி விட்றாங்க. அதே மாதிரி உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அப்படின்னு அடிச்சிங்கனாலே என்னோடய ஆஃபீஸ் பயோடேட்டா எல்லாமே உங்களுக்கு வந்துடுங்க. அதே மாதிரி யூடியூப்பில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அடிச்சாலே கிட்டத்தட்ட நான் மட்டும் பேசியிருப்பேனுங்க. ஒரு 1000 வீடியோவுக்கு மேலே நான் பேசியிருப்பேன். அதெல்லாம் பாருங்கள், நம்பிக்கையோடு அனுப்பிச்சி விடுங்க.
உங்கள் பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. இதே மாதிரி நமக்கு வரக்கூடிய ஜாதகமெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஐடியில் வேலை பார்க்குற பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய டாக்டர் ஜாதகம், டாக்டர் பொண்ணுங்க ஜாதகம், அதே மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளேயே வேலை பார்க்கக்கூடிய எம்பிபிஎஸ், எம்டி படிச்சிருக்காங்க இல்லைங்களா, படிச்சுட்டு இருக்காங்க, அந்த மாதிரி ஜாதகம், பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம். அதே மாதிரி பேங்க்கில் ஒர்க் பண்ணுற பொண்ணுங்க பசங்க ஜாதகம் வந்துகிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி டீச்சர் லைனில் இருக்கிற பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம் வந்துகிட்டு இருக்குங்க. அதே மாதிரி இந்த லாயருக்கு படிச்சுட்டு இருக்காங்க, படித்து முடித்தவங்க ஜாதகம் ஃபோட்டோ எல்லாமே வந்துகிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தா போஸ்ட் ஆஃபீஸுங்க, இந்த மாதிரி கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறவங்க எல்லாமே வந்துங்க, எல்லா ஜாதகமே நம்மள்ட்ட வந்துட்டு இருக்குதுங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய ப்ரொஃபைலில் நிறைய பேர் எனக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. அனுப்பிச்சி விட்ட எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நம்ம மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேனுங்க. அதேமாதிரி உங்கள் பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் வரன் பார்க்குறீங்கன்னா கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் ஃபோட்டோ எல்லாமே அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு ஆண்டவனை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. அதே மாதிரி எப்போ பேசுனாலுமே ஒரு சின்ன கான்செப்ட்டுங்க. வீட்டில் நம்ம அப்பா அம்மாவை வீட்டில் வச்சு நம்ம குழந்தைகளை போல் பார்த்துக்குங்க. அப்பா அம்மா இல்லாமல் நம்ம வளர்ந்துருக்க மாட்டோம். நம்ம இல்லாமல் நம்ம குழந்தைய தாயை இப்போ குழந்தைய எப்படி நம்ம வளர்த்துறோமோ அது மாதிரி நம்ம அப்பா அம்மாவையும் வளர்த்திக்கிங்க. எத்தனையோ ஒரு வயசான ரோட்டில் இருக்காங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த கஷ்டத்துக்கு உறுதுணையாக நம்மளும் நிற்கணுங்க. நம்மளால் கொஞ்சம் உதவிகளை நீங்களே செய்யுங்க. இல்லாத குடும்பங்களுக்கு, இல்லாத ஒரு எளிய மக்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகளை அள்ளி கொடுக்குறத விட கிள்ளி கொடுத்தா கூட பொழைச்சிக்குவாங்க. அந்த மாதிரி 10 பேர் செஞ்சவங்கன்னா அவங்க குடும்பம் எங்கேயோ போயிருங்க. அது மாதிரி இல்லாதவர்களுக்கு ஒரு தர்மம் அப்படிங்கிற தர்மம் என்றைக்குமே தலையாக்குங்க. அது மாதிரி இல்லாதவர்களுக்கு உதவி செய்யணுங்க நான் வேண்டிக்கிறேனுங்க. அதே மாதிரி நம்ம அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஆரம்பித்து 16 வருஷம் ஆச்சுங்க. உங்கள் பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் ஜாதகம் போட்டால் அனுப்பிச்சி விடுங்க. அதேமாதிரி அப்பா அம்மாவை சுதானம் வச்சுங்க. ஏதாவது தவறாக பேசியிருந்தால் என்னை மன்னிச்சுங்க. நல்லா பேசியிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி, ஒட்டன்சத்திரம்.